மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த மூன்று ஆண்டுகளில் கிரக நிலை, கிரக மாற்றம், ராசியின் அமைப்பு இதையெல்லாம் வைத்து உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது, இந்த மூன்று ஆண்டுகளில் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றதா, கடன் தொல்லைகள் எல்லாம் நீங்குமா, திருமண வாழ்க்கை, குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், பணம் குவிய என்ன பண்ணணும், சுகபோக ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி இந்த மூன்று ஆண்டுகளில் என்ன நடக்க போகின்றது அப்படின்றத பற்றி இதுவரை யாரும் சொல்லாத, வெளிவராத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகளையும் உங்களின் ஒட்டுமொத்த ரகசியத்தையும் தெல்ல தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி மீனம் ராசியில பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மிக பெரும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுடைய நிலை எப்படி இருக்க போகின்றது, கிரகங்களின் மாற்றம் எப்படி இருக்க போகின்றது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல சில நேரங்களில் குடும்பத்தில் குழப்பம், வருமானத்தில் நெருக்கடி, முயற்சியில் இழுபறி, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை போன்ற மோசமான நிகழ்வுகள் நிச்சயம் உண்டாகும். சனி பகவானுடைய சஞ்சாரம் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில, குடும்பத்துல, தொழில்ல நன்மை நிச்சயம் உண்டாகிவிடும் என்பதையும் சொல்ல வேண்டும். பண வரவில் இருந்து வந்த தடைகள் எல்லாம் விலகிவிடும். உடல் நிலையும் சீராகிவிடும். ராகு கேது பகவான்களுடைய சஞ்சாரம் காரணமாக நினைத்ததை சாதிக்கக்கூடிய சக்தி உண்டாகும். உங்களுடைய முயற்சிகள் யாவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெற்றியில் முடியும். துணிச்சலுடன் செயல்பட்டு உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காண்பீங்க. எதிர்பார்ப்புகள் எல்லாம் நிறைவேறிவிடும். எதிர்பார்த்த வரவும் உண்டாகிவிடும்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் குரு பகவானுடைய சஞ்சாரம் காரணமாக உங்களுக்கு வியாபாரத்தில், தொழிலில் லாபத்தை உண்டாக்கப் போகின்றார். பணியில் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் விலக்கி வைக்கப் போகின்றார். எதிர்பார்ப்பையும் நிறைவேற்றி வைப்பார். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைப்பார். பொன் பொருள் சேர்க்கையை நிச்சயம் உண்டாக்குவார் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். குரு பகவான் பார்க்கும் வழியில் நன்மை உண்டாகும். உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளெல்லாம் உண்டாகப் போகின்றது.
அரசு வழியில் எதிர்பார்த்த சலுகைகள், வழக்குகளிலிருந்து விடுதலை, எதிரிகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் எல்லாம் நீங்கும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய புதிய தொழில் தொடங்கும் முயற்சியும் வெற்றியில முடியும். எச்சரிக்கையோட தொழிலில் செயல்பட வேண்டியது அவசியம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்தில் பணிபுரியும் இடத்துல மதிப்பு அதிகரித்துவிடும். பணியாளர்களுக்கு செல்வாக்கு உயரும். விரும்பிய இடம் மாற்றம், பதவி உயர்வு நிச்சயம் ஏற்படும். எதிர்பாராத நெருக்கடிகள் கூட உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிச்சயம் தோன்றும் என்பதை சொல்ல வேண்டும். வேலையில் சங்கடமான நிலையும் சில சமயங்களில் ஏற்படலாம். அதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லதாக இருக்கும். பெண்கள், முக்கியமாக பெண்களுக்கு சில விஷயங்களை சொல்லணும்னா, வாழ்க்கையில், தொழிலில், வேலையில் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும் காலகட்டம்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வேலைக்காக காத்திருந்தவர்களுடைய முயற்சி வெற்றியாகும். திருமண வயதினருக்கு வரன் அமையும். பணியில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது, உடல் நலனில் அக்கறை காட்டுவது ரொம்ப ரொம்ப அவசியம். பணிபுரியும் இடத்துல மேல் அதிகாரிகளால் சில நெருக்கடி தோன்றும் என்பதால வேலையில் கவனமுடன் மீனம் ராசியில் பிறந்த பெண்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் செயல்படுவது நல்லதாக இருக்கும். மீனம் ராசியில் பிறந்த உங்கள் அனைவருக்குமே மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆசிரியர்களுடைய உறுதுணை உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். எதிர்பாராத சில சம்பவங்களால் உங்களுடைய கல்வி ரீதியாக நீங்கள் மிக பெரும் முன்னேற்றத்தை காணப்போகிறீர்கள். படிப்பில் கவனம் உண்டாகப் போகின்றது என்பதையும் சொல்ல வேண்டும். நோய் என்று பார்க்கும்போது பரம்பரை நோய், தொற்று நோய் இதெல்லாம் பாடாய் படுத்தி இருந்தது அல்லவா? அது அனைத்தும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நல்லபடியாக முடிவுக்கு வரப்போகின்றது. சிறந்த மருத்துவம் பார்த்து அந்த நோய்களுக்கு தீர்வு காண போறீங்க. வீட்டில், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிச்சயம் நடந்தேறப் போகின்றது. புதிய சொத்து வாங்கும் எண்ணம் குடும்ப உறுப்பினர்களால் நிறைவேறப் போகின்றது. பொருளாதார நிலையும் பல மடங்கு உயரப்போகின்றது. பண வரவில் குடும்ப ரீதியாக சில தடைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. தடுமாற்றம், சில செயல்களில் தடுமாற்றம் ஏற்படும் அப்படின்றதுனால குடும்ப உறுப்பினர்களிடம் எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து ஆலோசித்து செய்வது மிக மிக நல்லதாக இருக்கும். ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்து ஐந்தில் குடும்ப ரீதியாகவும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, பண வரவும் சரி, உங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்கின்றது. கிரக நிலைகள், சனி பகவானின் நிலை, குரு பகவானின் நிலை, ராகு கேது பகவான்களுடைய மாற்றம், இது எல்லாமே சிறப்பாக இருப்பதால பெரிய பாதிப்புகள் இருக்காது. கடனில் ஒரு பகுதியை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உழைத்து கஷ்டப்பட்டு சம்பாதித்து பைசல் செய்வீங்க என்று உறுதியாக நிச்சயமாக சொல்லலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நவகிரக வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். அடுத்ததாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீனம் ராசியில் பிறந்த உங்களுக்கு கிரக நிலைகள், கிரக மாற்றம் இதெல்லாம் பொறுத்து என்ன நடக்கும் என்று பார்த்தீங்கன்னா, குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் வரும்போது, அஷ்டமஸ்தானத்தில் கேது பகவான் வரும்போது உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எதிர்பாராத சில யோகங்கள் அடிக்கப் போகின்றது. ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளெல்லாம் விடுபட போகின்றது. செயல்பட முடியாத அளவிற்கு இருந்த செயல்களை எல்லாம் வெற்றிகரமாக முடிக்க போறீங்க. வருமானத்தில் இருந்த தடைகள் நீங்க போகின்றது. குறிப்பாக கூட்டாளிகள் பிரிந்து சென்று தனித்து செயல்பட போறாங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரச்சனை வரக்கூடும். மனதில் இனம் புரியாத பயம் கூட உண்டாகும். அளவுக்கு மீறிய சங்கடங்கள் தோன்றும். நண்பர்கள் உறவினர்கள் எல்லாம் எதிரியாக மாறுவதற்கு கூட சூழ்நிலைகள் இருக்கின்றது. பார்த்து இருந்துக்கோங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சனி பகவானுடைய சஞ்சாரம் காரணமாக முயற்சிகள் அனைத்திலையும் வெற்றி உண்டாகப் போகின்றது. வருமானம் அதிகரிக்கப் போகின்றது. தொழிலில் இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகப் போகின்றது. குடும்பத்தில் நன்மை அதிகரிக்கும். உங்களுடைய செயல்களில் ஆதாயம் ஏற்படும். நெருக்கடியில் இருந்து முழுமையாக விடுபட்டு வரப்போறீங்க. ராகு கேது பகவான்களுடைய சஞ்சாரம் காரணமாக உங்களுக்கு எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்படும் என்பதை சொல்ல வேண்டும். வீண் பிரச்சனைகளால நெருக்கடி அதிகரித்துவிடும். அந்நியரால் சில சிக்கல்களுக்கும் ஆளாவீர்கள். குடும்பத்தில் சற்று குழப்பம் அதிகரிக்கும். இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஒரு சிலருக்கு வெளியூரில் வசிக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். பொருளாதார நிலை என்பது கேள்விக்குறியாகும் வகையில் கூட இருக்கும். சில நேரங்களில் வழக்குகளில் எதிர்மறையான பலன்களும் ஏற்படும். ஆகையால இந்த ராகு கேது பகவான்களுடைய சஞ்சார காலத்துல சற்று எச்சரிக்கையாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்து ஆறில் இருக்க வேண்டியது அவசியம். ஆசை காரணமாக குறுக்கு வழியில் செல்வதால வழக்குகளில் சிக்கும் நிலை ஏற்படும் அப்படின்றதுனால முன் எச்சரிக்கையாக அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க. ஆசையை கட்டுப்படுத்துங்க. குரு பகவானின் சஞ்சாரம் காரணமாக என்ன நடக்கும்னா உங்களுக்கு பாதகமான பலன்கள் தான் கிடைக்கும். சங்கடங்கள் அதிகரிக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறாமல் போகும். உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலத்துல பயன்படாமல் போகக்கூடிய நிலையும் இருக்கின்றது. பிறருக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலையும் வரலாம். உடலிலும் மனதிலும் சங்கடங்களும் உண்டாகும். இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வையால பலனால எல்லாவற்றையும் சமாளிக்கும் அளவிற்கு ஓரளவுக்கு பொருளாதார நிலை இருக்கும். பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையால் நன்மை இந்த குரு சஞ்சார காலத்தில் உருவாகும் என்பதையும் மறுத்துவிட முடியாது. சூரிய பகவானுடைய சஞ்சாரம் காரணமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நெருக்கடிகளில் இருந்து விடுபட போறீங்க. உங்களை பிடித்த எதிரிகள் ஓட போறாங்க. எல்லாவற்றையும் சமாளித்திடக்கூடிய சக்தி உண்டாக போகின்றது. எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறிடும். அரசு வழியில் ஏற்படக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக முடியும். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துடும். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். உடல் நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். எதிரிகளின் தொல்லை விலகிடும். செல்வாக்கு உயரும் காலகட்டம் என்பதையும் சொல்லியே ஆக வேண்டும். மற்றவர்களுடைய ஆலோசனைகளை யோசித்து ஒரு முடிவுக்கு வருவது நல்லதாக இருக்கும். ஏன்னா மற்றவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அதன்படி செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை பின்னாடியே தொற்றிக்கொண்டு வரும். புதிய ஒப்பந்தங்களில் பார்த்து கையெழுத்திடுங்க. பத்திரங்களில் கையெழுத்திடும் போதும் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறுக்கு வழியில் செல்பவர்களுக்கு நெருக்கடிகள் தோன்றலாம். அறிமுகம் இல்லாத நபர்களை நம்பி செயல்படாதீங்க. குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதும் நல்லது. தொழிலில் சில நேரங்களில் எதிர்பாராத தடைகள் உண்டாகும். புதிய முயற்சி பலன் தராமல் சங்கடத்தை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு அடியையும் நிதானமாக எடுத்து வைப்பது நல்லதாகவே இருக்கும். பணிபுரியும் இடத்துல உங்களுடைய உழைப்பு சற்று அதிகரிக்கும். வருமானம் எதிர்பார்த்த அளவிற்கு இல்லாமல் போகலாம். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். பணியில் முழு கவனம் இருந்தால் மட்டுமே வேலையை உங்களால் தக்க வைக்க முடியும். பணியாளர்களிடம் மேல் அதிகாரிகள் கண்டிப்பாக நடந்து கொள்வாங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு நிச்சயம் ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பாங்க என்பதை சொல்ல வேண்டும். குடும்பத்தினரின் ஆலோசனையை ஏற்று செயல்படுவதால உங்களுக்கு நிச்சயம் நன்மை உண்டாகிவிடும். பணிபுரியும் இடத்துல வேலை பளு அதிகரிப்பதால கொஞ்சம் உடல் நலனில் அக்கறை செலுத்துவது நல்லதாக இருக்கும். பரம்பரை நோய்கள் மீண்டும் தலை தூக்கும். தொற்று நோய்கள் சில சங்கடத்தை உருவாக்கும். பெரிய பாதிப்புகள் இருக்காது என்பதை சொல்ல வேண்டும். குறிப்பாக உறவுகளிடம் பகை உண்டாகும் என்பதனால குடும்ப உறுப்பினர்களிடம் உறவினர்களிடம் சற்று அனுசரித்து போங்க. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீங்க. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை வணங்கினாலே போதும், பிரச்சனைகள் அனைத்தும் நொடியில் விலகும். அனைத்தும் சுமூகமாக உங்களுக்கு ஏற்றார் போல முடியும் என்பதை சொல்லியே ஆக வேண்டும். அடுத்ததாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல என்ன நடக்கும் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, குரு பகவான், சனி பகவான் அனைவருமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கின்றனர். சனி பகவானுடைய சஞ்சாரம் காரணமாக சங்கடங்கள்ல இருந்து விடுபட போறீங்க, பிரச்சனைகள்ல இருந்து விலகி வர போறீங்க. எதிர்பார்த்த நன்மை உங்களால நிச்சயம் அடைய முடியும். இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் யாவும் வெற்றியாக போகின்றது. வருமானத்துல தடைகள் விலகப் போகின்றது. நிம்மதி குடும்பத்துல பெருகும். உறவினர்களுடன் அனுசரித்து செல்வீங்க. தொழில் வியாபாரத்துல நன்மை உண்டாகும் காலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு என்றே சொல்ல வேண்டும். ராகு கேது சஞ்சாரம் காரணமாக உங்களுடைய குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கேது பகவானால தான் இது நிகழும். தொழிலில் பாதிப்பும் வருமானத்தில் குறைபாடும் வீண் அலைச்சலையும் பொருளாதார நெருக்கடியையும் உங்களுக்கு கேது பகவான் உண்டாக்குவார். இருந்தாலும் ஒரு பக்கத்துல ராகு பகவான் தன்னுடைய பார்வையை உங்களுடைய மீனம் ராசி மீது முழுமையாக செலுத்தி இதில் இருந்து தப்பிக்கவும் உதவுவார். குரு பகவானுடைய சஞ்சாரம் காரணமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் எதிர்மறை பலன்கள் சிலவற்றை கொடுத்தாலும் நல்லதையும் செய்ய காத்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய முயற்சிகள் இழுபறியாவதுடன் வருமானத்துல சில தடைகளையும் குரு பகவான் உண்டாக்குவார். இருந்தாலும் தன்னுடைய பார்வைகளின் வழியே வளத்தையும் வழங்குவார், நலத்தையும் உண்டாக்குவார். வருமானம் உயரும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும், எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றவும் நிச்சயம் செய்வார். நெருக்கடி நிலை உண்டாகும் என்றாலும் தன்னுடைய பார்வையால் உங்களுடைய வாழ்க்கையை குரு பகவான் வளமாக்குவார் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. சூரிய பகவானுடைய சஞ்சாரம் காரணமாக செல்வாக்கு உயரப்போகின்றது. பண வரவிலிருந்த பிரச்சனை விலகப் போகின்றது. உடல் நிலையில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றார் சூரிய பகவான். வியாபாரத்தில் லாபத்தை உண்டாக்கப் போகின்றார். வழக்குகளில் சாதகமான நிலையை ஏற்படுத்துவார், லாபத்தை அதிகரிப்பார். பிரதான கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் வரவேண்டிய பணமும் கைக்கு வந்து சேரும். தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். சற்று வீண் செலவு அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் லாபம் குவியும் என்பதை நூறு சதவிகிதம் உறுதியாக சொல்லலாம். மாணவர்களுக்கு சிறப்பான ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நிச்சயம் அமைந்துவிடும். குடும்பத்துல ஒரு நேரம் இருப்பது போல் இன்னொரு நேரம் நிம்மதி இல்லாமலும் இருக்கலாம். ஆகையால வீண் பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களையும் ஈடுபடாமல் இருங்க. தம்பதியருக்குள்ளார சில சில சண்டைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் இருக்காது. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதால நிம்மதி உண்டாகிடும். ஆடம்பர செலவு, வீண் பயணத்தை தவிர்ப்பதும் நல்லதாக இருக்கும். புதிய நபர்களை வீட்டிற்குள் அனுமதிக்க வேண்டாம். உறவினர்கள் உங்களுக்கு எதிரி ஆவார் என்பதனால அவங்க கிட்ட எச்சரிக்கையாக இருங்க. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் புதிய முயற்சிகளில் யோசித்து செயல்பட்டால் வெற்றி உங்க பக்கம்தான். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் குலதெய்வத்தை வணங்கி வழிபட்டு வருவதோட உணவு, உடை தானம் செய்வது நன்மையை கொடுக்கும். மிக பெரும் அளவில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொழில் ரீதியாக, குடும்ப ரீதியாக கொடிகட்டி பறப்பீங்க. பண வரவு சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த மூன்று ஆண்டுகள்லையும் ஓரளவுக்கு நல்ல பலனை கொடுக்க கிரகங்கள் அனைத்தும் மீனம் ராசியில பிறந்த உங்களுக்கு காத்து கொண்டிருக்கின்றன. காத்து கொண்டிருக்கிறார்கள் குரு பகவானும் சனி பகவானும். வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னேற பாருங்கள். இந்த மூன்று ஆண்டுகள்ல உங்களுக்கு நடக்க போகின்ற இந்த விஷயங்கள்ல ஏதேனும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீனம் ராசியில் பிறந்த அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, இரண்டாயிரத்தி இருபத்தாறு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த ஆண்டுகளில் கிரக நிலை, கிரக மாற்றம், சனி பகவான் நிலை, குரு பகவான் நிலை, ராகுகேது பகவான்களின் மாற்றம் இதெல்லாம் பொறுத்து என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை சிறப்போடும் சீரோடும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் சுகபோகமான ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.